இயக்குனர் திலகம் என்று அழைக்கப்படுபவர் தான் KS Gopalakrishnan. இவர் கதை எழுதிய படிக்காத மேதை படம் சிவாஜியின் நடிப்பில் ஆகச்சிறந்த படங்களில் ஒன்றாக இருந்துச்சு. இந்த படத்துக்கு கதாநாயகியாக சவுகார் ஜானகியை விட்டால் வேறு யாரும் கிடையாது என்ற முடிவில் இருந்தார் இயக்குனர். அவர் கதை எழுதும்போது சவுகாரை மனதில் வைத்து தான் எழுதினாராம். அன்பு, பண்பு, பாசம் எல்லாம் கொண்ட கதாபாத்திரம் அது. அதனால தான் அவரை தேர்ந்தெடுத்திருக்காரு. அதனால் பட தயாரிப்பாளர் கிருஷ்ணசாமியிடமும் அந்த கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அவரும் சரி சரி என்று சொன்னார். ஆனால் அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவரிடம் இல்லை. சரோஜாதேவி, சாவித்ரி, பத்மினி என இவர்களில் யாராவது நடித்தால் நல்லா இருக்கும் என்பது தான் படக்குழுவினரின் எண்ணமாக இருந்துச்சு. அதே நேரம் இயக்குனரோ இவர்களில் யாரை போட்டாலும் இந்த படத்துக்கு வசனமே எழுதுறது இல்லை என்ற முடிவோடு இருந்தாராம். அந்த வகையில் அவரது முடிவு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த படத்தில் சவுகார் ஜானகி இடம்பெற்றார் என்றால் அதுக்கு முக்கியமான காரணம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அந்த வகையில் அவரிடமும் மேற்கண்ட நடிகைகளை சிபாரிசு செஞ்சிருக்காங்க. சிவாஜியும் சவுகார் ஜானகி தான் என்று சொல்லிவிட்டாராம். மேற்கண்ட தகவலை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் பகிர்ந்திருக்காரு. 1960 ஏ பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜி நடித்த படிக்காத மேதை படம் வெளியாச்சு. இந்த படத்தில் இவருடன் இணைந்து SV Rangarao, Kannamba, Sowcar Janaki உள்பட பலரும் நடிச்சிருக்காங்க. படத்திற்கு கதை, திரைக்கதை எழுதியவர் KS Gopalakrishnan. KV Mahadevan இசையில் பாடல்கள் 10 அத்தனையும் முத்து. ஆடி பிழைத்தாலும், எங்கிருந்தோ வந்தான், இன்ப மலர்கள், ஒரு ஒரு ஊரிலே, படித்ததினால் அறிவு பெற்றோர், சீவி முடிச்சு, பக்கத்திலே கன்னிப்பெண், உள்ளதை சொல்வேன், விந்தையினும் ஆகிய பாடல்கள் இருக்குது. இவற்றில் எங்கிருந்தோ பாடல் 2 தடவை வரும். சீர்காழி கோவிந்தராஜன் ஒரு தடவை பாடியிருக்காரு, இன்னொரு தடவை TMS பாடியிருந்தார். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.